தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
காலியாகும் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான வேட்பாளர் பட்டியலை திமுக வெளியிட்டுள்ளது. உடனே அரசியல் களமும் சூடு பிடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாநிலங்களவை எம்பிக்களான திமுகவின் வில்சன், புதுகை அப்துல்லா, தொமுச சண்முகம், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அதிமுகவின் சந்திரசேகர், பாமகவின் அன்புமணி ராமதாஸ் இவங்களுடைய பதவிக்காலம் ஜூலை 24ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இதனால தமிழ்நாட்டில் காலியாக உள்ள 6 மாநிலங்களவை எம்பி இடங்களுக்கு வரும் ஜூன் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டது. உடனே லிஸ்ட தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க திமுக. களத்துக்கு வெளியேயும் திமுக அதிமுகவில் மாநிலங்களவை எம்பி வேட்பாளர்கள் யார் யார், வைகோ அன்புமணிக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற விவாதங்கள்லாம் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. திமுகவில் முதல்வர் ஸ்டாலினுக்கு மூத்த நிர்வாகிகள், துறை சார்ந்த பிரமுகர்கள் என எல்லா தரப்புல இருந்தும் ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் திமுகவின் 4 வேட்பாளர்களை இன்று, அதாவது மே 28ஆம் தேதி ஒரு வழியா அறிவித்து விட்டார் முதல்வர் ஸ்டாலின். யார் யார் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தற்போதைய மாநிலங்களவை எம்பியான பி வில்சன் மீண்டும் போட்டியிடுகிறார். இவரை தவிர்த்து KavignarSalma, SRSivalingam மற்றும் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் நடிகர் கமல்ஹாசன் ஆகியோர் போட்டியிடுவார்கள் அப்படின்னு அந்த லிஸ்ட் வெளியாகியிருக்கு. முதல்ல வில்சனை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? திமுகவின் சிட்டிங் எம்பியான வில்சன் கட்சியின் மூத்த வழக்கறிஞர்களில் ஒருவர். 2012ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகத்தை மூடிவிட முயற்சி செஞ்சாரு. இதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்து வெற்றி பெற்றவர் தான் வில்சன். அப்போது வில்சன் அல்ல வின்சன் என கலைஞரால் வெகுவாக பாராட்டப்பட்டவர். தமிழக அரசின் கூடுதல் வழக்கறிஞர், மத்திய அரசின் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஆகிய பதவிகளை வைத்தவர் தான் பி வில்சன். 2018 கருணாநிதி மறைந்த போது மெரினாவில் அவரது உடலை நல்லடக்கம் செய்ய நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்று தந்தவரும் வில்சன் தான். இதனால் தான் 2019ஆம் ஆண்டு மாநிலங்களவை எம்பியாகும் வாய்ப்பை பெற்றார் வில்சன். 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலின் போது கூட இந்தியா கூட்டணி வென்று ஆட்சி அமைந்தால் மத்திய சட்டத்துறை அமைச்சராக வேண்டும் என்ற விருப்பத்தில் இருந்தாராம் வில்சன். அது நிறைவேறாமல் போன நிலையில் மீண்டும் வில்சனுக்கு மாநிலங்களவை எம்பி அல்லது தமிழ்நாடு அரசின் அட்வொகேட் ஜெனரல் பதவி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. சமீபத்துல ஆளுநருக்கு எதிரான வழக்கில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்று தந்தவர் வில்சன். திமுக அரசுக்கு மத்திய அரசின் பல்வேறு நெருக்கடிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. இதனால மிக முக்கிய வழக்குகள்ல வில்சன் தொடர்ந்து டெல்லியில் தேவைப்படுவார் என்று கணக்கு போடுகிறாராம் ஸ்டாலின். அந்த அடிப்படையில தான் மீண்டும் அவருக்கு மாநிலங்களவை எம்பி வாய்ப்பு தரப்பட்டுள்ளதாம். அது மட்டுமல்ல, இந்த விஷயத்துல ஒரு சூட்சுமமும் இருக்கு. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில் கிறிஸ்தவர்களின் ஆதரவை பெறும் வகையிலும் அந்த கோட்டாவில வில்சன் மீண்டும் எம்பியாக்கப்படுகிறார் அப்படிங்கிறது அறிவாலய வட்டாரங்கள். சரி, எம்பியாக இருந்த அப்துல்லா கணக்க பார்ப்போமா? இஸ்லாமியரான புதுகை அப்துல்லா தாம் மீண்டும் மாநிலங்களவை எம்பியாக விரும்பவில்லையாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் புதுக்கோட்டை தொகுதியில் போட்டியிட விரும்புவதாக கூறியிருக்கிறாராம். 2019ஆம் ஆண்டு அப்துல்லாவை மாநிலங்களவை எம்பி பதவிக்கு உதயநிதி ஸ்டாலின் தான் பரிந்துரைத்தாராம். இப்போதும் 2026 தேர்தலில் புதுக்கோட்டை தொகுதியை அப்துல்லாவுக்கு உறுதி செய்தும் கொடுத்திருக்கிறாராம். அதனால எம்பிக்கு வேறு ஒருவரை பரிந்துரைக்கலாம் என்று சொன்னவரும் உதயநிதி தானாம். எனவே அப்துல்லாவுக்கு பதிலாக சல்மா களமிறக்கப்பட்டுள்ளார். இஸ்லாமியரான கவிஞர் சல்மா பெயரை இதற்காகத்தான் டிக் செய்தாராம் முதல்வர் ஸ்டாலின். இதற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் சிபாரிசும் இருந்ததாம். சரி, சல்மாவை பத்தி கொஞ்சம் பாத்துடலாம். கவிஞர் சல்மா திமுகவில் மிக நீண்ட காலம் பயணிக்கக்கூடியவர். இலக்கிய வட்டாரங்கள்ல ராஜாத்தி சல்மா என அழைக்கப்படுகிறவர். 2006ஆம் ஆண்டு மருங்காபுரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட மட்டும் அவருக்கு வாய்ப்பு தரப்பட்டது. அந்த தேர்தல்ல சல்மா தோல்வியடைந்தார். அதன் பின்னர் திமுகவில் சில பதவிகள் கொடுக்கப்பட்டாலும் சரியான முக்கியத்துவம் தனக்கு தரப்படவில்லை என்ற குறை அவருக்கு இருந்ததாம். கடந்த முறை கூட மாநிலங்களவை எம்பி பதவிக்கு கவிஞர் சல்மா முயற்சித்து பார்த்திருக்கிறார். ஆனா அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. இதனை உணர்ந்தே கவிஞர் சல்மாவுக்கு தற்போது வாய்ப்பு தந்துள்ளாராம் முதல்வர் ஸ்டாலின். சரி, இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய SR Sivalingam யார்? SR சிவலிங்கத்துக்கு நிச்சயம் மாநிலங்களவை எம்பியாகும் வாய்ப்பு கிடைக்கும் என்பது திமுகவில் பலரும் எதிர்பார்த்த ஒன்றுதான் என்கின்றனர். ஏனெனில் 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலின் போது கள்ளக்குறிச்சி தொகுதியில் சிவலிங்கம் போட்டியிடுவதை திமுக தலைமை உறுதி செஞ்சிருக்கு. இதனால கள்ளக்குறிச்சியில ஜரூரா தேர்தல் பணிகளையும் சிவலிங்கம் பார்க்க தொடங்கியிருக்கிறாரு. இதற்காக கணிசமா செலவும் பண்ணியிருக்கிறாரு சிவலிங்கம். ஆனா திடீரென லிஸ்ட்ல இருந்த சிவலிங்கம் மாற்றப்பட்டு மலையரசன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதனால அப்பவே படு அப்செட்ல இருந்தாராம் சிவலிங்கம். இந்த அதிருப்தியை வெளிப்படுத்த சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் பதவியை ராஜினாமா செய்யற முடிவுல கூட இருந்திருக்கிறாரு சிவலிங்கம். ஆனால் திமுகவின் சீனியர்களான KN Nehru, ஏவ வேலு உள்ளிட்டோர் தான் சிவலிங்கத்தை சமாதானம் செஞ்சிருக்காங்க. அப்போ தலைவர் Rajyasabha சீட்டு கூட உனக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால அமைதியா இருந்து தேர்தல் பணியை செய்யுங்க என சொல்லப்பட்டதாம். இதனால சிவலிங்கம் பெரும் எதிர்பார்ப்பில் இருந்து வந்திருக்கிறார். அவருக்கு இந்த முறை ஏமாற்றம் கிடைக்காமல் எம்பி பதவி கிடைத்துள்ளது. சிவலிங்கத்தின் தேர்வில் இன்னொரு கணக்கும் இருக்கிறதாம். அதிமுகவுல எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா காலங்கள்ல உடையார் சமூகத்துக்கு உரிய முக்கியத்துவம் தரப்பட்டு வந்தது. திமுகவுல உடையார்களின் முகமாக பொன்முடி மட்டும்தான் அறியப்பட்டு வந்தார். இப்போ பொன்முடியும் ஓரம் கட்டப்பட்டு விட்டார். இந்த சூழ்நிலையில சிவலிங்கத்துக்கு மாநிலங்களவை எம்பி தரப்பட்டு உடையார் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் சமன் செய்யப்படுகிறது என்கின்றனர் திமுகவுடைய சீனியர்கள். சரி, இது இப்படி இருக்க வருத்தத்தில் இருக்கிறாராம் வைகோ. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தமக்கு ஸ்டாலின் மீண்டும் எம்பி பதவி தருவார் என ரொம்பவே எதிர்பார்த்து கொண்டிருந்தாராம்.
2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலின் போது மதிமுகவுக்கு ஒரு தொகுதி மட்டும் ஒதுக்கப்பட்டது. அப்போ ஒரு மாநிலங்களவை எம்பி இடத்தையும் ஒப்பந்தத்தில் சேர்த்து கொள்ளலாம் என வைகோ பிடிவாதம் பிடித்திருக்கிறார். ஆனால் ஸ்டாலினோ உங்களுக்கு கொடுத்தால் காங்கிரசும் கேட்கும், அதனால மாநிலங்களவை எம்பி இடம் பற்றி அப்புறமா பாத்துக்கலாம் என நாசுக்காக சொல்லி அனுப்பிட்டாராம். தற்போது வைகோவுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. சரி, அந்த இடம் யாருக்கு நிரப்பப்பட்டிருக்கிறது? நம்ம ஆழ்வார்பேட்டை ஆண்டவருக்கு தான். அந்த இடம்தான் மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் நடிகர் கமல்ஹாசனுக்கு கிடைச்சிருக்கு. 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல்ல மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு தொகுதி கூட ஒதுக்கப்படாத நிலையில் மாநிலங்களவை எம்பி இடம் தரப்படும் என ஒப்பந்தம் கையெழுத்தானது. அப்போ திமுக கூட்டணிக்கு ஆதரவாக கமல்ஹாசன் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செஞ்சாரு. இதன் அடிப்படையில தான் தற்போது மக்கள் நீதி மையத்துடைய தலைவரான மூத்த நடிகர் கமல்ஹாசன் மாநிலங்களவைக்குள் எம்பியாக நுழைகிறார். சரி, திமுகவுடைய கதை இப்படி இருக்க அதிமுகவுல என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவிலும் ஏகப்பட்ட தலைகள் 2 மாநிலங்களவை எம்பிக்கள் இடங்களுக்காக மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்களாம். எடப்பாடி பழனிசாமிக்கு நாலா பக்கமும் நெருக்கடி தொடர்ந்து கொண்டே இருக்குதாம். தற்காலிகமா ஒரு லிஸ்ட் ரெடியாயிருக்கான். அதுல மூத்த வழக்கறிஞர் இன்பதுரை, முன்னாள் அமைச்சர் Jayakumar, ராயபுரம் மனோ, நடிகை விந்தியா, ராஜ் சத்யன் ஆகியோருடைய பேரு இருக்குதான். இதுல 2 பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது அதிமுக உடைய வட்டாரங்கள். இந்த விஷயத்துல இபிஎஸ் ஸ்டாலினை ஃபாலோ பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா திமுகவில் மூத்த வழக்கறிஞர் வில்சனுக்கு மீண்டும் வாய்ப்பு தரப்பட்டுள்ளதால் அதிமுகவில் அக்கட்சிக்காக தொடர்ந்து பல்வேறு வழக்குகளை நடத்தி வரும் இன்பத்துறைக்கு நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதிமுக தரப்பினர். அதே போல வில்சன் கிறிஸ்தவர், இன்பதுரையும் கிறிஸ்தவர் என்பதால் அதிமுகவின் மாநிலங்களவை வேட்பாளர்கள் பட்டியலில் அவர் பெயர் இடம்பெறலாம் என்றும் சொல்றாங்க. அதே நேரத்தில் தேமுதிகவும் இடைவிடாமல் அதிமுகவிடம் ஒரு மாநிலங்களவை எம்பியை பெற்றுவிட முயற்சி செய்யறாங்களாம். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா நேற்று கூட பொறுமை கடலினும் பெரிது, மாநிலங்களவை தேர்தல் தேதி தற்போதுதான் அறிவிக்கப்பட்டுள்ளது, அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறியிருந்ததும் இந்த முயற்சிகளுடைய வெளிப்பாடுதானாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் கடந்த முறை நமக்கான 2 இடங்களை கூட்டணி கட்சிகள் என்பதற்காக பாமகவின் அன்புமணிக்கும் தமாகவின் GK வாசனுக்கும் விட்டுக் கொடுத்தோம். இந்த இருவருமே 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல்ல நம்மோட இல்லை, நமக்கு எதிராகத்தான் இருந்தனர். அதனால இந்த முறை கூட்டணி கட்சிக்கு மாநிலங்களவை எம்பி பதவியை தரவே முடியாது என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாராம் EPS. ஆக அதிமுக லிஸ்ட்லயும் என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.